தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள். அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் ஆக இரு முக்கிய நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் நிகழ உள்ளது. நிகழும் மங்களகரமான விசுவாசு ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று துவாதசி திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் கௌளவம் கர்ணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்கழி மாதம் பிறக்கிறது. மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்பார்கள். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது. இம்மாதத்தில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள், சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. இது பனிரெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ளது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் உள்ளார். கேது பகவான் சிம்ம ராசியில் உள்ளார். புதன் மற்றும் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலும், சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலும் உள்ளார்கள். சனி மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் உள்ளனர். இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வக்ர நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். அதே போல இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். மேலும் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதன் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும், செவ்வாய் பகவான் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும் பயிற்சியாக உள்ளார். இம்மாத சிறப்புகள் என எடுத்துக்கொண்டால் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா பௌர்ணமி, ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை ஆகிய நிகழ்வுகள் உள்ளன. பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே விசேஷம்தான். இந்த வருடம் வரும் மார்கழி கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. பிறக்கப் போகும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி அன்பர்களே, மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். அதன் பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகம்தான். ஆனால் மாத தொடக்கத்திலேயே ஆறாம் நாள் வக்கரமாகி நான்காம் இடத்திற்கு செல்கிறார். இதன் மூலம் அவர் அர்த்தாஷ்டம குருவாக மாறுகிறார். எனவே விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலும் விரயங்கள் கூடும், ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும்.
மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் ஏற்படும். ஏழரை சனியில் விரயச்சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இதுவாகும். மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்கர இயக்கத்தில் செல்கிறார். அவரது பார்வை பலனால் மாற்றங்கள் ஏற்படும் என்றாலும் கூட நான்காம் இடத்தில் குரு இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. பண நெருக்கடி ஏற்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகும். அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காது. ஆரோக்கிய தொல்லையால் கவலைப்பட நேரலாம். பணிபுரியும் இடத்தில் பதற்றமும் மனக்குழப்பமும் உருவாகும். தொழில் மாற்றம் செய்யலாமா அல்லது நடக்கும் தொழிலையே தொடரலாமா என்ற சிந்தனை அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. வாகனத்தால் தொல்லைகளும் வளர்ச்சியில் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். எனவே இது போன்ற நேரங்களில் சுய ஜாதக அடிப்படையில் தசாபுத்திக்கேற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது நல்லது. மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் வருகின்றார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றாக இருக்கும். பணியாளர் தொல்லைகளும் திடீர் திடீரென விரயங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவார்கள். வேலைப்பளு கூடும். சக பணியாளர்களால் பிரச்சனைகள் உருவாகும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் இக்காலத்தில் அவசியம் தேவை. மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் பத்தாம் இடத்திற்கு வரும்போது தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். நடக்கும் தொழிலை அதிக முதலீடு செய்து விரிவுபடுத்துவீர்கள். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்பு உண்டு. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக வராத சம்பள பாக்கி கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உதிரி வருமானம் வந்து சேரும். மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி மகரத்திற்கு புதன் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஏழுக்கு அதிபதியான புதன் லாபஸ்தானத்திற்கு வரும்போது நல்ல பலன்கள் நடைபெறும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்களை ஒழுங்கு செய்து கொள்வீர்கள். மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அவர் வலிமையடையும் இந்த நேரம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் முன்பின் தெரியாதவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு புது முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை.
பெண்களுக்கு விரயங்கள் கூடும். வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாம். இம்மாதம் பிரதோஷ நேரத்தில் நந்தியை வணங்குவது நல்லது. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜனவரி மூன்று, நான்கு, பதிமூன்று, பதினான்கு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. சிறப்பு தொகுப்பு. வெற்றிகள் குவிய விஷ்ணு வழிபாடு. ரொக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் சொர்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விழாவை கொண்டாட வேண்டும். அந்த விழா இந்த மார்கழி மாதம் வருகிறது. திருப்பதி, திருவரங்கம் உள்ளிட்ட விஷ்ணு ஆலயத்தில் நுழைய லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பார்கள். அதேபோல திருக்கோஷ்டியூர், உப்பிலியப்பன் கோவில், திருமோகூர் போன்ற உலகத்தில் உள்ள சகல விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தால் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கு இன்னும் உயரும். மாதங்களில் புனிதமானதாகவும் தேவர்கள் துயில் எழும் மாதமாகவும் கருதப்படும் மார்கழி மாதத்தில் நாம் விஷ்ணுவை வழங்கினால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணன் சொல்லியதாக சொல்வார்கள். இம்மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அங்கனம் வைகுண்ட ஏகாதசி வரும்பொழுது சொர்க்க வாசலை திறப்பார்கள். ஆண்டு முழுவதும் அடைத்திருக்கும் கதவு அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும். அந்த சொர்க்க வாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும், செல்வ வளம் பெருகும். ஏகாதசி அன்று இல்லத்து பூஜை அறையில் விஷ்ணு லட்சுமி படம் வைத்து வழிபட வேண்டும். அவல் வெல்லம் கலந்து நைவேத்தியம் வைத்து சாப்பிடலாம். முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் மதியமும் இரவும் பலகாரம் செய்து சாப்பிடலாம். அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொழுது இறை தியானத்தையே மேற்கொள்ள வேண்டும். மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னதாக நீராடி பச்சரிசி சோறு, அகத்திக்கீரை, நெல்லிக்காய், கருணைக்கிழங்கு, புளிக்குழம்பு சாப்பிடுவது நல்லது. அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியமாகும். இந்த மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன்பக்கத்தில் கோலமிட்டு அதன் மத்தியில் மஞ்ச வண்ண பூ வைத்தால் மங்களம் உண்டாகும். பரங்கி பூவை வைத்து அழகுபடுத்துவது கண்கொள்ளா காட்சியாகும். கிருமி நாசினியாக சாணத்தின் மீது அதை பதித்து வைத்திருப்பர். மங்களம் நடைபெறுவதற்காக மஞ்சள் வண்ண பூவை வீட்டு கோல மத்தியில் வைப்பது வழக்கம். குனிந்து அமர்ந்து நிமிர்ந்து கோலம் போடும் பொழுது விரல்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. சிறந்த யோகாபியாசம் ஏற்படுவதாக கூறுவார்கள். இந்த வழிபாட்டின் மூலம் மனநலமும் உடல் நலமும் சீராகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓசோன் என்ற காற்று மண்டலத்தில் உள்ள காற்று நம் மீது பதிவதால் ஆரோக்கியம் மேம்படுகிறது. திருப்பாவை, திருவெம்பாவை பாடி வழிபாட்டை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும். அதிகாலையில் இறை நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து நலன்களும் கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பாற்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும், வளர்ச்சியும் பெருகும், வருங்காலம் நலமாகும், வருமானம் திருப்தி தரும். விஷ்ணுவை வழிபட்டு அவரது துணையாக விளங்கி செல்வத்தை நமக்களிக்கும் லட்சுமியின் சன்னதிக்கு சென்று லட்சுமி வருகை பதிகம் பாடினால் அந்த தேவி இல்லம் தேடி நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்குவாள். அஷ்டலட்சுமியின் படத்தை விஷ்ணு லட்சுமி படத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது நல்லது.
லட்சுமிக்கு பாடல் படித்து வழிபடும் போது வருகை பதிகம் பாட வேண்டும். அன்றைய தினம் அவல் நைவேத்தியம் செய்து தேவியை வழிபட்டால் உங்கள் ஆசை பூர்த்தியாகும். நமக்கு வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அகன்று இனிய பலன் கிடைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.